Praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யோவான் சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் வசனம் முப்பது. இனி நான் உங்களிடத்தில் அதிகமாக பேசுவதில்லை, இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்று சொல்லி கர்த்தர் வார்த்தை பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் சீஷருடைய கூட அவர் சம்பாஷிக்கிற வார்த்தை பார்க்கிறோம். இனி நான் உங்களோடு கூட அதிகமாக பேசுவதில்லை. காரணம், முப்பத்தி மூணு ஆண்டுகளாக முப்பத்தி மூணரை ஆண்டுகளாக ஆண்டவராக இயேசு பூமியில் வாழ்ந்தார். மூன்றரை வருஷங்கள் சீஷர்களோடு கூட இருந்து ஊழியத்தை மிக வல்லமையாக அவர் செய்து முடித்த இந்த கடைசி நாட்களில் சீஷர்களை பார்த்து சொல்கிறார், இனி நான் உங்களோடு கூட அதிகமாக பேச போகிறதில்லை. காரணம், இனி இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுடைய கரத்தில் இந்த உலகம் இருக்க போகிறது. நான் இந்த பூமியில் இருந்த இருந்த நாட்கள் முடிகிறது. இந்த உலகம், இந்த பூமியானது பிசாசின் கரத்தில் கொடுக்கப்படுகிறது. அவன் என்னிடத்தில் இதுவரைக்கும் வந்து என்னை சோதித்தான், எனக்கு பிரச்சனை உண்டு பண்ணினான், எனக்கு பல பகைவர்களை ஏற்படுத்தினான், அவை எல்லாவற்றையும் நான் ஜெயித்தேன். உதாரணத்திற்கு உபவாசம் பண்ணி வருகிற பொழுது நாற்பது நாளுக்கு உபவாசம் பண்ணி இயேசு வருகிறார். அப்பொழுது இவன் மூன்று விதமான சோதனைகளை இயேசுவுக்கு கொடுத்தான். அந்த சோதனைகளை ஆண்டவராக இயேசு ஜெயித்தார். அதே போல் இவர் பல இடங்களில் இவர் சென்று பிரசங்கம் பண்ணுகிற பொழுது அங்கே அங்குள்ள பரிசேயர்கள், சதுசேயர்கள் இவருக்கு விரோதமாக கலகம் பண்ணினார்கள். அப்பொழுது பிசாசு இவருக்கு எதிராக எழும்பினான். அதே போல் சிலுவை நேரத்துக்கு போகிற பொழுது அங்கே அநேக பாடுகளை படும்படியாக பிசாசு அநேக கஷ்டங்களை கொடுத்தான். அதே போல் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழ்ந்த நாட்களிலே அவருக்கு எல்லா வகையிலையும் தொந்தரவு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பிசாசு எல்லா விதத்திலும் அவன் செயல்பட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே தான் அவர் சொல்கிறார், இவன் என்னிடத்தில் வருவதற்கு இனி ஒன்றும் கிடையாது. காரணம், என் நாட்கள் இந்த பூமியில் உள்ளது முடிய போகிறது. எனக்கு என்னெல்லாம் எந்த வகை சோதனையெல்லாம் கொடுக்கணுமோ அந்த வகை சோதனை எல்லாவற்றையும் அவன் கொடுத்து விட்டான். அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை. காரணம், என்னை ஆண்டு எப்படி புடமிடப்பட்ட விரும்பினாரோ, பிதாவாகிய தேவன் என்னை எப்படியாக செதுக்க விரும்பினாரோ, எப்படி என்னை உருவாக்க நினைத்தாரோ, அவனை கொண்டு என்னை உருவாக்கி விட்டார். இனி என்னிடத்தில் அவனுக்கு ஒன்றுமே கிடையாது. இனி என்னிடத்தில் அவன் எதையும் பார்க்க முடியாது. அவன் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுமே இல்லை. எல்லாவற்றையும் அவன் செய்தான், நான் ஜெயித்து விட்டேன். எல்லாவற்றையும் அவன் எனக்கு காண்பித்தான், நான் ஜெயித்து விட்டேன். எல்லாவற்றையும் எனக்கு அவன் சோதனைக்கு உட்படுத்தினான், நான் ஜெயித்து விட்டேன். அவனுடைய சோதனைக்கு நான் உட்பட ஆகவே இல்லை, போகவே இல்லை என்று சொல்லி தைரியமாக இந்த காரியத்தை சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய ஊழியத்தில் பிசாசு சோதிக்க வரலாம், பிரச்சனை பண்ண வரலாம். ஆனால் அவனால் கொஞ்ச நாட்கள் மாத்திரமே நமக்கு பிரச்சனைகளையும் சோதனைகளையும் அவிசுவாசத்தையும் கொண்டு வர முடியும். ஆனால் அவர்களெல்லாம் எதிர்த்து நாம் ஜெயிச்சிட்டேன்னு சொன்னால் மீண்டும் அவனால் வந்து நம்மக்கிட்ட எதையும் செய்ய முடியாது. காரணம், நாம் ஜெயித்து விட்டோம். இனி என்னிடத்தில் அவனுக்கு ஒன்றும் இல்லை என்று இயேசு சொன்னார். நாம் ஒரு நாள் சொல்ல முடியும், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றும் இல்லை. காரணம், எல்லா விதத்திலும் என்னை புடமிட்டு விட்டான், சோதித்து விட்டான். வியாதி கொண்டு வந்து என்னை ஜெயிக்க பார்த்தான், தோற்று விட்டான். பணப்பிரச்சனை கொண்டு வந்து என்னை தோற்க நினைத்தான், ஆனால் அவன் தோற்று விட்டான், நான் ஜெயித்து விட்டேன். அதே போல் குடும்பத்தில் வருகிற எந்த ஒரு தரித்திரம், பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அவன் என்னை சோர்வுற பண்ண நினைத்தான், ஆனால் கர்த்தரோ என்னை தூக்கி நிறுத்தினார், என்னை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வந்தார். ஆகவே இனி என்னிடத்தில் அவனுக்கு ஒன்றும் இல்லை. எல்லா விதத்திலும், எல்லா சமயத்திலும், எல்லா நேரத்திலும், எவ்விதத்திலும் நான் நிற்கப்பட்டு விட்டேன், சோதிக்கப்பட்டு விட்டேன். இனி என்னிடத்தில் அவனுக்கு ஒன்றுமே இல்லை என்ற காரியத்தை அவன் சொல்கிறதை பார்க்கிறோம். ஆகவே அவன் வந்து நமக்கு என்ன செய்ய முடியுமோ அவனை தான் செய்ய முடியும். ஒரு குறிப்பிட்ட அளவு தான். அவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல சுற்றித் திரிகிறான். சுற்றித் திரிகிற அவன் ஒரு சிலது மட்டுமே அவன் நமக்கு விரோதமாக செய்ய முடியும். ஆனால் எல்லாம் செய்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். எல்லாம் செய்து முடிக்கிற ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே தேவன் அவருடைய வார்த்தை, அவருடைய வேதம் நமக்குள்ளே இருக்கிறது. அவைகளை வைத்து நாம் பிசாசு ஜெயிக்க முடியும். அவன் நம்மிடத்தில் சோதிக்கிற அளவுக்கு அவனுடைய குணாதிசயம் நம்முடைய இல்லை. காரணம், நாம் இயேசுடைய அடி சூடுகளை பின்பற்றி நடக்கிறோம். ஆகவே இயேசுனுடைய அடிசூடுகளை பின்பற்றுகிறதுனால நமக்கு அவருடைய குணாதிசயங்கள் தான் நமக்குள்ளே ஊடுருவி வருகிறது. பிசாசின் குணாதிசயத்துக்கும் நமக்கும் சம்பந்தமில்லை. ஆகவே அவன் வந்து இனி நம்மிடத்தில் எதுவும் செய்ய முடியாது, எல்லாம் முடிந்துவிடப் போகிறது. ஆகவே ஒருவேளை இது சோதனை நாட்களாக இருக்கலாம், பிரச்சனை நாட்களாக இருக்கலாம், பணம் இல்லாமல் இருக்கலாம், வியாதியோடு இருக்கலாம். ஒன்று நிச்சயம், இனி அவனிடத்தில் எனக்கு ஒன்றும் கிடையாது. அவன் முற்றிலும் தோற்று போனவன். இயேசுவோ ஜெயமெடுத்தார் என்று சொல்லி அறிக்கை பண்ணுவோம். கர்த்தர் அப்படி நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். பரிசுத்த நாளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். எங்களை பிசாசு எவ்வளோ பிரச்சனையை சோதனை கொண்டு வந்தாலும் ஒரு நாள் வரப்போகிறது, எங்களிடத்தில் இனி அவனுக்கு ஒன்றும் கிடையாது. நாங்கள் இயேசுவுக்காக அந்த பூமியில் வாழ்ந்து ஊழியம் செய்து உங்கள் ராஜ்யத்தை கட்ட உதவி செய்யுங்க. இயேசு நாம ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். You will be succeeded.